இளையர்களாகிய நாம் இப்பொழுதே செயல்பட வேண்டும். நீங்கள் இல்லாட்டி வேறு யார்? நான் வந்து இப்போ தியோங் பாரு யூத் நெட்வொர்க்குங்கிற ஒரு அமைப்பில் துணைத் தலைவராக இருக்கேன். நான் வந்து பர்டிகுலர்லி சஸ்டைனபிலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணி நான் வந்து என்னோடய சேவைகளை செய்கிறேன். தஞ்சோங் பாகர் ஜிஆர்சியில் 5 வருஷமாக இந்த பணியில் ஈடுபட்டு இருக்கேன். நான் வந்து இளையர் குழுவோடு சேர்ந்து என்ன செய்கிறேன்னா, மரங்கள் நடுறோம். மரங்கள் நடுறதுல வந்து எங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்குது. எப்படின்னா 1 மில்லியன் மரங்கள் நடுறதுக்காக மற்ற மற்ற இளையர் குழுவோடு சேர்ந்து இதை நடத்தி வரோம். ரெண்டாவதாக இப்போ தேவையில்லாத பொருட்கள், உங்களோட பிளாஸ்டிக்கோ இல்லாட்டி உங்களுக்கு இருக்க எலக்ட்ரானிக் வேஸ்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை ரீசைக்கிள் பண்ணுவதற்கு அக்சஸ் பாயிண்ட்ஸ் வந்து அந்த தஞ்சோங் பாகர் ஜிஆர்சி ஃபுல்லாக ரோல் அவுட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜிஆர்சி லெவலில் என்ன செய்கிறோன்னா, டவுன் கவுன்சிலோடு சேர்ந்து சோலார் பேனல்ஸ் எப்படி ரோல் அவுட் பண்ணி அதில் வந்து எப்படி சூரிய சக்தியை எடுத்து நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கொடுக்கறதுக்கு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பள்ளிகள்கிட்ட சென்று எப்படி வந்து வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறது, சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைலில் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து இளையர்களிடம் ஸ்டூடெண்ட்ஸுகளிடம் ஆலோசனை கொடுக்குறோம், சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இயற்கை வளம் வந்து மிகவும் குறைவு. இப்போ நம்ம அனுபவிக்கிற தண்ணீர் வசதி, உணவு வசதி இதெல்லாம் வந்து 10 வருஷம் 20 வருஷத்தில் வந்து அப்படியே நீடிக்கும் என்பது வந்து ஒரு கேள்விக்குறி தான். கல்வி வேலைன்னு பொறுத்த வரைக்கும் நான் வந்து சஸ்டைனபிலிட்டியோட ஒரு சம்மதத்தை உருவாக்குறேன். கல்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ஸில் இல்லாட்டி நான் படிக்கக்கூடிய படிப்பில் வந்து சஸ்டைனபிலிட்டிங்கிற ஒரு அங்கத்தை வந்து கொண்டுட்டு வரேன். வேலை இடத்துல ஃப்யூச்சர் சஸ்டைனபிலிட்டி லீடர்ஸ் ப்ரோக்ராம்ங்கிற ஒரு ப்ரோக்ராமில் நான் சேர்ந்துருக்கேன். அந்த ப்ரோக்ராமில் என்ன செய்வேன்னா, இந்த சஸ்டைனபிலிட்டி இஷ்யூஸ், சேலஞ்சஸ், ரிசோர்ஸ்கள் எல்லாமே என்ன இருக்குன்னு கண்டு ஆராய்ஞ்சு அதில் உள்ள எக்ஸ்பர்டீஸ், அதில் உள்ள எக்ஸ்பீரியன்சஸை வந்து நான் வந்து இந்த கல்வியோடு சேர்த்து இந்த தொண்டூழியத்தில் கொண்டுட்டு வர்றதுனால தான் எனக்கு அது வந்து ஒரு சுமையாக தெரியல. வெளிநாட்டு தலைவர்களோடு சேர்ந்து இந்த சஸ்டைனபிலிட்டி சார்ந்த திட்டங்களை வந்து அவங்கவுங்க நாட்டில் வந்து எப்படி நடத்தி வராங்கங்கிறத கற்றுக்கிட்டு அந்த திட்டத்தை வந்து சிங்கப்பூர், அது மட்டும் இல்லாமல் என் வட்டாரத்தில், தஞ்சோங் பாகர் வட்டாரத்தில் எப்படி கொண்டு சேர்ப்பதுங்கிறத நான் வந்து என் தொண்டூழியத்தில் ஈடுபட்டு வரேன். அதே சமயத்தில் வந்து எனக்கு இது ஒரு பிடித்த ஒரு டாப்பிக்காக இருக்கிறதுனால எனக்கு இது செய்வதற்கு மிக சந்தோஷமாக இருக்குது. அரசாங்கம் பல பாலிசிஸ், நடவடிக்கைகள் கொண்டு வந்தாலும் அந்த கிரவுண்ட் லெவலில் வந்து அந்த மெம்பர்ஸ் ஆஃப் பப்ளிக் என்னென்னா சில சமயம் அதோடைய முக்கியத்துவம் வந்து புரிஞ்சிக்க முடியல. அதே சமயத்தில் வந்து எதிர்காலத்தில் இதோடைய பங்களிப்பு எப்படி அமைய போகுதுன்றும் அவங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த தொண்டூழியம் வந்து ஒரு முக்கிய பாலமாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து எப்படி திருப்பி பங்காற்றணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் அது எப்படி செயல்படுத்துவதுன்று தெரியல. அந்த செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்கு தான் இந்த தொண்டூழியம் முக்கியமாக அமையுது. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பல இன மத சமுதாயத்தில் இருக்கிறதுனால ரோஸ் ஆஃப் பீஸுங்கிற ஒரு அமைப்பில் துணைத் தலைவராக நான் என்ன செய்கிறேன்னா, பல இன மத ஆர்கனைசேஷன்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பாலமாக நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கிறதுக்காக பல நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதோட பல்கலைக்கழகத்துலேயும் நான் என்ன செய்கிறேன்னா, என்னோட ஜூனியர்ஸ்க்கு வந்து ஒரு மென்டாராக இருக்கேன். அவங்க வாழ்க்கையிலையும் சரி, அவங்களோட வேலை இடத்துலையும் சரி, எப்படி சிறந்து விளங்குவது அப்படிங்கிறது ஆலோசனை கொடுக்குறேன்.
Anas has always been a part of Tiong Bahru Youth Network, which is a grassroots organization under the People's Association Youth Movement. In fact, he has always been bringing our youth around Singapore to learn more about Singapore's sustainability plans as well as to go green. Then Anas has been working with different stakeholders and then to see if he's able to bring in more connections for our YN to lead more sustainable programs for our youth.
Singapore வந்து ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் சஸ்டைனபிலிட்டி குறித்து பல தரமான திட்டங்களை வந்து அமைச்சிருக்கு. இந்த திட்டங்களை வந்து ஒரு குளோபல் ஸ்டேஜில் கொண்டு சேர்ப்பதற்கு என் வேலை வந்து ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்கிறது.